அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இனி நம்ம என்ன பார்க்க போறோம் சார் அப்படின்னு பார்த்தா, இந்த மாவட்டங்களும் அதில் இருக்கிற ஆறுகளும். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம். இந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஆறுலாம் வருது, எதெல்லாம் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம். அதே மாதிரி இந்த TNUSRB சைட்லேருந்து பிசிக்கான அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வந்து கொஞ்ச நாள் ஆகுது. அதற்காக நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோன்னா அந்த மாண்புமிகு காவலன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ள மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து இலவசமாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, இன்னைக்கான கிளாஸ்க்குள்ள போயிடலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அந்த மாவட்டங்களும் அங்கே இருக்க ஆறுகளும் அப்படின்றது தான். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக்சுவலாக ஒரு பாக்ஸாக வச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதை ஜஸ்ட் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்காக டக்குன்னு பார்த்துக்கோங்க. ராமநாதபுரம், வைகை, குண்டாறு அப்படின்னு ஆரம்பிச்சு ஈரோடு, காவேரி, பவானி, கடலூர், தென்பெண்ணை, கெடிலம், இது எல்லாமே கீழே பிக்சரோடு வச்சிருக்கோம். அது ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஓகேவா? இவ்வளோ இருக்கு, இத்தனை ஆறுகள் இருக்கு. இதுல இருந்து ஒரு கேள்வி கூட வராதா சார்? வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, வராமையும் போகலாம். அது இருந்தாலுமே நம்ம ரெடி ஆகணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த பதிவு. First okay, Ramanathapuram. ராமநாதபுரத்துல எந்தெந்த ஆறுகள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது வைகை, குண்டாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கோ. ஓகேவா? வைகை, குண்டாறு. ராமநாதன் எப்படி இருக்கான்? நல்லா குண்டா இருக்கான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அப்ப ராமநாதன் எப்படி இருக்கான்? குண்டா இருக்கான். அங்க அதை எத்துமே வெயிட் ஆனா என்ன ஆனா முடியல, அதை எத்துமே வெயிட் ஆனா முடியல, ஏன்னு பார்த்தா குண்டா இருக்கான். அப்ப ராமநாதபுரம், வைகை, குண்டாறு. ஈரோடு அப்படின்னு பார்க்கும்போது காவேரி, பவானி. ஈரோடுன்னு பார்த்தா காவேரி, பவானி. ஓகே. அடுத்தது பார்த்தோன்னா கடலூர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தென்பெண்ணை, கெடிலம். கடலூர்னு பார்த்தா தென்பெண்ணையும் கெடிலமும். நெக்ஸ்ட் கரூர்ல அமராவதி, கரூர்ல அமராவதி ஆறு. அடுத்தது கன்னியாகுமரியில கோதையாறு, பழையாறு, பரளியாறு. கன்னியாகுமரியில கோதையாறு, பழையாறு, பரளியாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது காஞ்சிபுரத்துல அடையாறு, செய்யாறு, பாலாறு. இது எல்லாமே எங்க இருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். இதெல்லாம் அதுல தாண்டி போகும். ஒன்றத்துக்கும் மேற்பட்ட மாவட்டம் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா இங்க நம்ம கொடுத்துருக்கிறது எங்க அதிகமாக காணப்படுகிறது அதான் இங்க நம்ம கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்தது கோவை. கோவையில பார்த்தீங்கன்னா அமராவதி, சிறுவாணி அப்படின்ற வந்து ரெண்டு ஆறுகள் இருக்கு. அடுத்தது வந்து சிவகங்கை. சிவகங்கையில வந்து வைகை, கை கை. சிவகங்கையில என்ன இருக்கு? வைகை. அடுத்தது சென்னையிலன்னு பார்த்தோம்னா கூவம், அடையாறு, பக்கிங்காம் கால்வாய். பக்கிங்காம் கால்வாய் வெள்ளம் வரத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு ரீசனாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல அந்த இந்த கால்வாயை திறந்து விட்டதால தான் அந்த சென்னையில போது வெள்ளத்தை வந்து அடிச்சுட்டு வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம், காவேரி வசிஷ்ட நதி அப்படின்வாங்க. சேலத்துல என்னென்ன இருக்கு? காவேரி, வசிஷ்ட நதி.
அடுத்தது தஞ்சாவூர். தஞ்சாவூர்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா வெட்டாறு, வெண்ணாறு, கொள்ளிடம், காவேரி இது எல்லாமே தஞ்சாவூர்ல தான் இருக்கு. அடுத்தது தருமபுரின்னு பார்த்தா காவேரி, தென்பெண்ணையாறு, தொப்பையாறு இது எல்லாமே எங்க இருக்குன்னா தருமபுரியில இருக்கு. அடுத்தது திண்டுக்கல்ல மருதாநதி, வரதமா நதி, பரப்பலாறு இது எல்லாமே எங்க இருக்குன்னா திண்டுக்கல். திருச்சியை வந்து பார்த்தீங்கன்னா காவேரி, கொள்ளிடம் இது எல்லாமே எங்க இருக்குன்னா திருச்சியில இருக்கு. காவேரி, கொள்ளிடம் வந்து திருச்சியில இருக்குன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது திருநெல்வேலினா தாமிரபரணி நமக்கு தெரியும். தாமிரபரணி திருநெல்வேலி. ஓகேவா? ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் இதை நிறைய. நெக்ஸ்ட் திருவண்ணாமலை தென்பெண்ணை ஆறு, செய்யாறு எங்க இருக்குன்னா திருவண்ணாமலையில இருக்கு. அடுத்தது திருவள்ளூர்ல கூவம், கொசஸ்தலை, ஆரணி ஆறு இது எல்லாமே எந்த மாவட்டத்துல இருக்கு? திருவள்ளூர். நெக்ஸ்ட் குடமுருட்டி அப்படின்றது வந்து திருவாரூர்ல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். குடமுருட்டி. நெக்ஸ்ட் தூத்துக்குடியில தாமிரபரணி, மணிமுத்தாறு. இப்பதான் திருநெல்வேலியிலையும் பாஸ் ஆகுது இருந்தோம். ஏன் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம்னா அதுதான் சொல்றேன், அந்த ஆறுகள் போகக்கூடிய இடங்கள் அது வந்து ஜஸ்ட் டச் பண்ணிட்டு போகலாம். இன்னொன்று எங்க அதிகமாக காணப்படுகிறது, எந்த இடத்துல அதிகமாக இருக்கு அப்படின்றத பேஸ் பண்ணி இங்க வச்சிருப்போம் நம்ம. நெக்ஸ்ட் தேனி அப்படின்னு பார்க்கும்போது வைகை. முன்னாடி எங்க பார்த்தோம்? சிவகங்கை பார்த்துருந்தோம். அப்ப இங்க தேனிலேயே பாஸ் ஆகுது. நெக்ஸ்ட் நாகப்பட்டினம் காவேரி, வெண்ணாறு. நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா நொய்யல், உப்பாறு, காவேரி ஆறு இது எல்லாமே எங்கன்னா நாமக்கல். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்ல நொய்யல், உப்பாறு, காவேரி இது எல்லாமே பெரம்பலூர்லயும் இருக்கு. மதுரை வந்து வைகை, பெரியாறு. இப்ப வைகை பாரு எந்த நேரத்துல வந்துச்சு. அப்ப இத்தனை மாவட்டங்களை ஒன்றிணைக்குது. ஓகேவா? அதெல்லாமே நமக்கு தெரியணும். அடுத்தது விழுப்புரம் பார்த்தா கோமுகி அப்படின்ற ஒரு ஆறு வந்து விழுப்புரத்தை சேர்ந்தது. வேலூரை பார்க்கும்போது ரொம்ப ஃபேமஸானது பாலாறும் பொன்னையாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். கடைசியில விருதுநகர் அப்படின்னு பார்க்கும்போது வைப்பாறு, குண்டாறு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். விருதுநகர் மாவட்டத்தில் என்னென்ன இருக்குன்னா வைப்பாறு, குண்டாறு. சரியா? ஓகே. இந்த ஃபேமஸான ஆறுகள் ப்ளஸ் அந்த ஆறுகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றதுக்கான பதிவு தான் இது. இதையும் நல்லா ஒரு வாட்டி எழுதி வைங்க, கீப் ஆன் ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கான டெஸ்ட்டை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் நம்ம போடுற ஷார்ட்ஸை வந்து டெய்லியும் பார்த்துட்டு வச்சுருங்க. நம்ம நடப்பு நிகழ்வுகள் நம்ம கவர் பண்ணுறதுலேருந்தே நமக்கு தேர்வில் வந்துடும். ஓகேவா? Thank you.